நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுதே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. உங்களுக்கு வந்து தினமும் ரேட்டு தெரிஞ்சுக்கணும்னு யாருக்குமே ஆசை இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தினமும் வந்து உங்களுக்கு ரேட்டை போட்டுறேன். நேற்று 1ஆம் தேதி 12வது மாதம் 2025இல் தங்கத்தோட ஒரு கிராம் ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அது சோகத்துக்கு சோகமே சோகம்தாங்க. ஏன்னா இன்னிலாம் தங்கம்லாம் பக்கத்தில் போகிறதே பெரும் கஷ்டம் போல். அதாவது பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கவங்கலாம் எப்படி கட்டி கொடுக்க போகிறாங்க, எப்படி நகை எடுக்க போகிறாங்க, ஒரே சிரமந்தான். ஒரு கிராமு பார்த்தீங்கன்னா 12,070 ரூபா விற்கிதுங்க. அப்போ ஒரு பவுனுக்கு எவ்வளோ வருதுன்னு கணக்கு பார்த்துக்கோங்க. அப்போ செய்கூலி சேதாரம்லாம் போடுவாங்க. தங்கத்துக்கே கிட்டத்தட்ட 90,000 கிட்ட வந்துடும் போல். இது போக செய்கூலி சேதாரம்லாம் வருது. 1,00,000 ரூபா இருந்தாத்தே ஒரு பவுனு கூட பக்கத்தில் போக முடியும் போல். இப்போ எல்லாம் எடுக்கிறது ரொம்ப சிரமந்தான் போல். யாருக்கெல்லாம் தினமும் அப்டேட் வேணுமோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நீங்களும் இந்த சேனல் தொடர்ந்து பாருங்கள். இனிமேல் தங்கத்தோட ரேட்டெல்லாம் தினமும் போட போகிறேன். ஓகேங்க, பார்த்துருங்க. பாய்ங்க.